ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வாராயம்மன் கோயிலுக்கு பால் குடம் எடுத்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். 9 நாள் மாலை போட்டு 9வது நாள் பால் குடம் எடுத்தாங்க. 9 நாள் மாலை போட்டு விரதம் இருக்கணும். நம்ம வேணால் ஒரு ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க பூஜை கொடுத்தாங்க. நம்ம விருப்பம் இருந்தால் நம்ம பூஜையில் கலந்துக்கலாம். அது மாதிரி பூஜைக்கு நம்ம காசு கொடுத்தா அவங்க எல்லா அலங்காரம், சாமிக்கு சாரீ எல்லாமே எடுத்து அவங்களவே காசு கொடுத்தா எல்லாம் பண்ணிடுவாங்க. நம்ம பூஜையில் போய் கலந்துக்கிட்டால் போதும். நம்ம போனால் தான் பூஜையை ஆரம்பிப்பாங்க. அந்த சாமி சொன்னாங்க எங்கள்கிட்ட. இதுவரை நான் 3 டைம் போயிருக்கேன். பால் குடம் வந்து பக்கத்து வீட்டு பாப்பா மாலை போட்டு பால் குடம் இருந்துச்சு, அதில் தான் நாங்கள் கலந்துட்டோம். இது என்னன்னா, நம்மளே போய் சாமிக்கு வந்து பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணலாம். இந்த சாமி 2 சிலைக்கும் சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது அந்த உள்ள வாராகியம்மன் கோயில் பெரிய சிலை இருக்குது. அந்த சாமிக்கு வந்து டேரெக்டாக மோட்ரு மூலியமாக பால் நம்ம ஊற்றுற போல் அங்கே போய் சாமிக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி செம்மையாக செட்டிங் பண்ணியிருந்தாங்க. நான் இது மாதிரி எந்த கோயிலும் நான் பார்த்ததே இல்லை. ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலில் நான் பார்த்துருக்கேன். நம்மளே கையால் அபிஷேகம் பண்ண சொல்லி அந்த சாமிக்கிட்ட போய் அது மேலாவே நம்ம ஊற்றுற மாதிரியுமே சாமிக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் சாமி வந்துச்சு. சாமி வராதவங்களே இல்லை, எல்லோரும் சாமி அப்படி ஆடினாங்க. சில பேர் மயக்க போட்டுலாம் கீழே விழுந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் நமக்கு வந்து கொடுத்து வச்சுருக்கணும். சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதா நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலை நான் பார்க்குறேன். நம்ம கையால் அபிஷேகம் பண்ணுறது இந்த கோயிலில் தான் நான் ஃபஸ்ட் டைம் நான் பார்த்துருக்கேன். இதோட 3 டைம் போயிருக்கேன் அந்த கோயிலுக்கு. இது வந்து உள்ளே வந்து அவுட்டரில் வந்து ஒரு இப்போ தான் புதுசாக அந்த ஊர் அப்போக்கி அங்கங்கே ஒரு வீடு இருக்கும். ஆனால் கோயில் வந்து இப்போ தான் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இது சின்னதாக பராமரிச்சுட்டு வராங்க அந்த கோயிலுங்க. பாருங்கள், அங்கே ஊற்றுற பால் வந்து இங்கே சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ண சல்லடை வச்சு எப்படி ஊற்றுது பாரு, கண்குள்ளாத காட்சி செம்மையாக இருந்துச்சுங்க. இது மட்டும் நான் எந்த கோயிலும் நான் பார்த்ததே இல்லை. உண்மையே சொல்லப்போனால் எந்த கோயிலும் நான் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. எப்படி ஒரு 30-40 பேர் பால் குடம் எடுத்திருப்பாங்க. அதுதான் அதிகமாகவே தான் இருப்பாங்க. மாலை போட்டு பக்தியோட நினச்ச காரியம் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு எல்லோரும் இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த அட்ரஸ்ஸு சரியாக எனக்கு தெரில, கேட்டு எங்கே கரெக்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து உயிரில் பூங்கா போகிற வழியில் இருக்குது. சேலத்தில் உயிரில் பூங்கா போகிற வழியில் இருக்குது இந்த கோவில். இப்போ தான் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. சின்னதாக செட்டு மட்டும் போட்டு தான் சாமி இருக்காங்க. இப்போ புதுசாக நம்மளுக்கு வந்து பெரிய கோயிலாக கட்டணும்னு சொல்லி சாமி சொன்னாங்க. இதெல்லாம் பார்க்கையில அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள்லாம் அங்கே வர அப்புறம் சாப்பாடெலாம் போட்டாங்க. அது எல்லாருக்கும் காலையிலேருந்து சாப்பிடல விரதம் இருந்தாங்களா, அவங்களாம் சாப்பாடெலாம் போட்டு அங்கேயே கேசரி இதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்களும் அந்த கோயிலுக்கு போங்க தெரிஞ்சிருந்தால். Okay, bye.